இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பேசுகிறதுக்கு நம்மளுக்கே வந்து அருவருப்பாக இருக்குது. பட் இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நடக்குதுன்றதை நீங்கள் ஏதாச்சும் வந்து தெரிஞ்சுங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சென்னையில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. கிண்டி சைடுன்னு நினைக்கிறேன். நைட்டு வந்து ஒரு 12 மணி இருக்கும். ஸோ அந்த நேரத்துக்கு ஒரு ஏரியாவில் நாய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாழ் வாழ்னு கத்திட்டே இருந்தது. எப்பயுமே நார்மலாக நாய்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, நைட்டு நேரத்தில் வந்து சண்டை போடும், கத்துங்க, ஓலையிடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணும். ஆனால் அன்னைக்கு நைட்டு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திடீர்னு ஒரே ஒரு நாய் மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து கத்துச்சு. எந்த மாதிரி அப்படின்னா, ஹம்மிங் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக அது வந்து அழுற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி வந்து கத்திருக்கு. அப்படி கத்தின உடனே அங்கே இருக்கக்கூடிய நியர்பை வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் போயிட்டு வந்து பார்த்துருக்காங்க. என்னடா அது ஒரு மாதிரி வந்து ஏதோ நாய் வந்து அழுற மாதிரி நம்மளுக்கு வந்து கேட்குதே, ஊழறது வேறு மாதிரி இருக்கும், ஊழையிறதோ சண்டை போடுறதோ அது வந்து வேறு மாதிரி தெரியும். ஆனால் அந்த நாயே பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து அழுகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்திருக்கு. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து போயிட்டு பார்த்துருக்காங்க. அப்படி போயிட்டு வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஒருத்தர், ஒரு வயசானவர், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு இருக்கும். அந்த ஆள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கையில் எண்ணெய் பாக்கெட்டு, இந்த 2 ரூபா பாக்கெட் இருக்குல்ல, 2 ரூபா எண்ணெய் பாக்கெட்டை வந்து வச்சுட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தடவிட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பெண் நாய்கிட்ட பார்த்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு. கேட்குறதுக்கே இதாக இருக்குது. அந்த நாய் வந்து கத்துது, அது அழுது. அந்த அந்த நாய் அழலை. அந்த நாய்க்கிட்ட இவர் வந்து தன்னுடைய உறுப்பு மேலே வந்து எண்ணெயை வந்து தடவிட்டு, அந்த நாய்க்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எண்ணெயை வந்து தடவிட்டு, அந்த நாய் படுத்துட்டு இருந்த அந்த நாயை வந்து விடாமல் இவர் பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட செக்ஸ் டார்ச்சருன்றதை பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்காரு. இவெல்லாம் மனுஷனா, மனுஷ பிறவிதானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து சந்தேகமாக இருக்குது. அந்த ஒரு நாய்க்கிட்ட மட்டுமே கிடையாது, கிட்டத்தட்ட அவன் அப்படி பண்ணுறதை பார்த்துட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா நாய்களும் பார்த்தீங்கன்னா வந்து கத்த ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த நாயை வந்து விடாமல் அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த விஷயத்தை பார்த்தோன்னே செம்ம காண்டாக இருக்குது. யாராக இருந்தாலுமே வந்து கோவம் வரும், நீலாம் யாரா மனுஷ பிறவிதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து கேட்க தோணும். அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆட்கள், அந்த ஃபேமிலிஸில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தோன்னே ஒருத்தங்க தான் வந்து பார்த்தாங்க. ஒரே ஒரு அம்மா தான் வந்து பார்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ராஜேஸ்வரின்னு நினைக்கிறேன் அவங்க நேமு. அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தாங்க. பார்த்த உடனே கண்ணெல்லாம் கலங்கி போய் வெட வெடன்னு ஆகிட்டாங்க. ஏன்னா என்னது ஒரு நாயே இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்றப்ப, ஒரு குழந்தை இல்லை வந்து ஒரு பெண், ஒரு டீனேஜ் பெண் இல்லை வந்து ஒரு பாட்டி, இவங்க கேட்டால் என்ன பண்ணுவோம்? ஒரு டாகு அட்லீஸ்ட் அது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் டாக், பெண் டாகே அந்த கொடுமைப்படுத்துகிறான் அப்படின்னா இவன் வந்து மற்றவங்களை வந்து எந்த மாதிரி வந்து பார்ப்பான்? ஒரு பெண் அப்படின்னாவே இவன் வந்து எந்த மாதிரி பார்ப்பான் அப்படின்னா அந்த ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயம் வந்து அழ ஆரம்பிச்சிருக்காங்க, கத்திருக்காங்க. கத்தி நியர்பை இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு உடனே அவனை பிடிச்சி வந்து அங்கேயே வந்து கட்டி போட்டு உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்னு சொல்லுவாங்களே, ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வந்து வர வச்சு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறமா அவன் மேலே வந்து ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எனக்கு புரியல, அந்த அளவுக்கு என்ன உனக்கு வந்து காமம் முத்தி போயிருக்கு, எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. அப்படி நம்மளுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட செகண்ட் தான் அந்த வீடியோவை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து அப்படியே படபடன்னு இருக்குது. ஏடா மனுஷனாடா நீ, மிருகமாடா நீ, யாரா நீ? மிருகமே பரவாயில்லடா, மிருகத்துக்கு தான்டா நீ பண்ணுற. நாமளே ஒரு மிருகம் தான், நம்மளே வந்து மனித மிருகம் தான். இவ்வளோ கொடூரமான மனித மிருகமாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. இவன் ஒரு சைக்கோ, இவங்கெல்லாம் வந்து வெளியிலே வந்து விடக்கூடாது. ஒரு நாயே இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்றப்ப அவங்க வீட்டில் ஒரு பச்சை குழந்தை இருந்ததுன்னா கூட அந்த பச்சை குழந்தைய கூட இவன் வந்து விட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. இவன் வந்து அந்த மாதிரி தான் வந்து ஹேண்டில் பண்ணுவான் எந்த ஒரு விஷயத்தையும். தயவு செஞ்சு இந்த மாதிரி நாய்களை வந்து வெளியில், நாய்கள்னு சொல்லக்கூடாது, நாயே எவ்வளோ பரவாயில்ல, அந்த நாய் எந்த அளவில் இருந்துச்சு. எனக்கு நாய் அப்படின்றதே ஒரு புனிதமான பேர் மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது நாயே வந்து ஒரு புனிதமான பேராக தான் எனக்கு வந்து தோணுது. இந்த மாதிரியான எவனாலாம் வந்து வெளியிலே வந்து விடக்கூடாது, உள்ளே போட்டு வந்து குஞ்சு எடுத்து விட்டுறணும். இதை தான் வந்து நான் வெளிப்படையாக சொல்ல விரும்புறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரியான விஷயங்களை பற்றின்றதை மறக்காமல் போட்டு வச்சிருங்க கமெண்டில்.